அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 10th தமிழ் 2025-26 கல்வியாண்டின்படி புதிய பாடத்திட்டம் 7 இயல் கொடுத்துருக்காங்க. அதில் மூன்றாவது இயலாக கூட்டாஞ்சோறுங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இதில் முதல் கொஸ்டின் பாருங்கள். உணவு ஆக்கலும் அளித்தலும் 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் சிதம்பரம். உணவு ஆக்கலும் அளித்தலும் அப்படிங்கிற ஓவியம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்குது. 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம். இதில் வந்து ஒரே நேர உலகம் பார்த்துருவோம். விருந்து போற்றுதுங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. விருந்தோம்பல் 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் சிதம்பரம். விருந்தே புதுமைங்கிற வாயின்ற யார் சொல்லியிருக்காங்கன்னா தொல்காப்பியர். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பார்த்துட்டு போகிறோம். அட் நெக்ஸ்ட்டு மோப்பக்குலையும் அனிச்சம்ங்கிறது திருக்குறளில் வர்ற பாடல் வரி. விருந்தோம்பலை வலியுறுத்தி ஒரு அதிகாரத்தையும் திருவள்ளுவர் வந்து இல்லறவியலுங்கிற அதிகாரத்தில் வந்து படிச்சிருப்பாரு. கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி அவனை பிரிந்ததை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணி வருந்துவதாக இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை சொல்லியிருப்பார். கல்வியும் ஈகை செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டிருப்பார். யார் யார் என்னென்னு சொல்லியிருக்காங்க நம்ம பார்த்து வச்சுக்கோங்க. கம்பர் என்ன சொல்லியிருக்காருன்னா கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் சொல்லியிருக்காரு. அதுவே கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி வந்து அவனை பிரிந்ததை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணி வருந்தினார் அப்படிங்கிற சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகளார் சொல்லியிருக்காரு. கலைஞர் பரணியில் வந்து ஜெயக்கொண்டன் என்ன சொல்லியிருக்காருன்னா விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக்கியிருக்காரு. தனித்துண்ணாமை என்பது தமிழுடைய விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. பாடவழி கொடுத்து அது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். உண்டலம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஈவதாயினும் இனிது என்ன தம்மியர் உண்டலும் இலரேங்கிற பாடல் வரி வந்து புறநானூற்று பாடல் வரி. இது யார் எழுதியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. ஏழடி நடந்து சென்று வழி அனுப்பினார். பண்டைய தமிழர்கள் வந்து வீட்டுக்கு வந்த விருந்தினர் திரும்பி செல்லும் போது அவர்களை பிரிய மனமின்றி விருந்தினர் மேலும் வழி அனுப்பும் பொழுது அவர்கள் செல்லவிருக்கின்ற 4 குதிரைகளை பூட்டப்பட்ட தேர் வரை ஏழடி நடந்து சென்று வழி அனுப்பினர். இந்த பாடல் லைன் கேட்டு இது என்ன நூல் எழுதியிருக்கான்னு கேட்கலாம். காலின் ஏழடி பின் சென்று அப்படிங்கிற பாடல் வரி வந்து புறநானூற்று படையில இடம்பெற்றிருக்கு. இதில் நிறைய பாடல் வரிகளும் யார் சொல்லியிருக்காங்கிறது தான் அதிகமாக இருக்கும். நல்லா மைண்ட் பார்த்துக்கோங்க. விருந்தோம்பல் என்பது சிறந்த பண்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் இங்கிற இந்த பாடல் வரி வந்து எந்த நூலில் சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. நடு இரவுல விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு தமிழருக்கு இருக்கு அப்படின்னு சொல்கிற நூல் வந்து நற்றிணை.
தானியம் ஏதும் இல்லாத நிலையிலும் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி அப்படின்னு சொல்றது வந்து புறநானூற்று நூல். முந்தின நாள் வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த தன் பழைய வாளை பணையம் வைத்தான் தலைவன். மறுநாளும் விருந்தினர் வந்தனால் தன் கருங்கோட்டு சீரியாலே பணையம் வைத்து விருந்தளித்தான் அப்படின்னு எந்த நூல் சொல்லியிருக்குன்னா புறநானூறு. நெய்த நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் உணவும் கொடுத்தனர். சிறுபாணாற்றுப்படை. எந்த நிலம் பார்த்துக்கோங்க, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று என்ன கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா குழல் மீன் கறியும் உணவும் கொடுத்தாங்க. இது வந்து சிறுபாணாற்றுப்படைக்குரிய பாடல் வரை. இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னர் உணவு உண்ண வேண்டியவர்கள் யாரேனும் உள்ளார்களா என்று கேட்கும் வழக்கம் இருந்ததை எந்த நூல் சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. இதுக்கு தான் இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுளர் வருவீர் உள்ளரோ அப்படிங்கிற பாடல் வரி எந்த நூல் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். குறுந்தொகை. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களை நீள் சரடு. இது யார் சொன்னா பார்த்தா அம்சப்பிரியா. இவ்வளோதான் இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ். அடுத்து நெக்ஸ்ட் வாழை இலையில் விருந்து. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தலை வாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது நம் மரபாக கருதப்படுகிறது. நம் மக்கள் வாழை இலையின் மருத்துவ பயன்களை அன்றே அறிந்திருந்தனர். தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். உண்பனின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகலான பகுதியும் வலப்பக்கம் இலையின் விரிந்த பகுதியும் வர வேண்டும். ஏன்னா வலது கையால் உணவு உண்ணும் பழக்கமுடையவர்கள் நாம். இலையின் இடது ஓரத்தில் உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலியான அளவில் சிறிய உணவு வகைகளையும், வலது ஓரத்தில் காய்கறி, கீரை, கூட்டு முதலிய பெரிய அளவிலான உணவுகளையும் நடுவில் சோறு வைத்து எடுத்து உண்ண வசதியாக பரிமாறுவர். உண்பவர் மனமறிந்து அவர்கள் விரும்பி சாப்பிடும் உணவு வகைகளை பரிவுடன் பரிமாறுவர். அமெரிக்காவின் மின்னசோட்டா தமிழ் சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. எங்கன்னு பாருங்க, அமெரிக்காவின் மின்னசோட்டா தமிழ் சங்கத்தில் வந்து வாழை இலையில விருந்து விழா வந்து ஆண்டுதோறும் கொண்டாடிட்டு வராங்க. அங்கே என்னென்ன சாப்பாடு பரிமாறுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. முருங்கைக்காய் சாம்பார், மோர்க்குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, திணை பாயாசம், அப்பளம். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தோருக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே அப்படிங்கிற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. இந்த பாடல் வரி வந்து கலிங்கத்து பரணியில் இடம்பெற்றிருக்கு.
கவிதை பேரில் காசி காண்டம். காசி காண்டத்தில் வந்து அதிவீரராம பாண்டியார் எழுதியிருக்காரு. இந்த காசி காண்ட பாடல் வரி வந்து மனப்பாட பாடல் வரியாக கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பாடல் வரி கேட்டு கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. அதனால இந்த பாடல் வரி நல்லா படிச்சுக்கோங்க. விருந்தினராக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துதர் நோக்கல், வருக என உரைத்தல், எழுதல் முன் மகிழ்வன செப்பல், பொருந்து மற்றவன் தன் அருகுற இருத்தல், போமெனில் பின் செல்வதலால் பரிந்து நன் முகமன் வழங்கல், இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பும். இது வந்து இல்லுலகத்தில் அதிவீரராம பாண்டியர் வந்து பாடியிருக்காரு. இதுக்கு சொல்லு பொருள் பார்த்துருவோம். எதிரின்னா வந்தல், வந்தால், திருந்துர நோக்கல்னா மகிழ்ச்சியாக பார்த்தல், செப்பல்னா கூறுதல், அருகுற அருகில், முகமன யாருன்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் தான் முகமன். ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் தான் முகமன். பாடக்கூடிய பொருத்தை பார்த்துக்கோங்க. விருந்தினராக ஒருவர் வந்தால் அவரை வியந்து உரைத்தல், நல்ல சொற்களை இனிமையாக பேசுதல், முகமலர்ச்சியுடன் அவரை நோக்குதல், வீட்டிற்குள் வருக என்று வரவேற்றல், அவர் எதிரில் நிற்றல், அவர் மனம் மகிழும்படி பேசுதல், அவர் அருகிலே அமர்ந்து கொள்ளுதல், அவர் விடைபெற்று செல்லும் போது வாயில் வரை பின்தொடர்ந்து செல்லல், அவரிடம் குளிர்ச்சியாக முகமன் கூறி வழி அனுப்புதல் ஆகிய 9 விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கமாகும். இதில் வந்து இந்த 9 பண்புகளை வந்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காசி காண்டத்தில் அதிவீரராம பாண்டியர் சொல்லியிருக்காரு. அடுத்து நெக்ஸ்ட்டு நன்மொழி இலக்கண குறிப்பு பார்த்துருவோம். நன்மொழினா பண்புத்தொகை, வியத்தல், நோக்கல், உரைத்தல், எழுதல், செப்பல், இருத்தல், வழங்கல், இதெல்லாம் வந்து தொழிற்பெயர்கள். வந்துங்கிறது வினையெச்சம். பகுதி உறுப்புலக்கணம் பார்த்துக்கோங்க. உரைத்த உரை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ, உரைங்கிறது பகுதி, இத்து சந்தி, இத்து வந்து இறந்தகால இடைநிலை, ஆ பேரெச்ச விகுதி. வருக வா பிராக்கெட்ல வரு கூட்டல் க, வாங்கிறது பகுதி, வரு என திரிந்தது விகாரம், காங்கிறது வேங்குள் வினைமுற்று விகுதி. விவேக சிந்தாமணியில ஒரு பாடல் வரி கேட்டிருக்காங்க. இது அடிக்கடி படிச்சு கேட்டிருக்காங்க எக்ஸாம்ல. நான் பார்த்துருவோம். உப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில கூழ் இட்டாலும் உண்பதே அமிழ்தமாகும். முப்பழமோடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவராயின் கப்பிய பசியினோடு கடுபசி ஆகும் தானே அப்படின்னு விவேக சிந்தாமணியில இந்த பாடல் வரி பார்த்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் நூல்வேலி பார்த்துருவோம். காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகின்ற நூல் காசி காண்டம். காசி காண்டம் வந்து காசி நகரத்துடைய பெருமைகளை கூறும் நூல். இந்நூல் வந்து துறவு, இல்லற, பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்துள்ளது. இதில் உள்ள இல்லுலக்கங்கூறிய என்ற பகுதியை 17வது பாடல் பாடப்பகுதியாக இடம்பெற்றிருக்கும். கொற்கையின் அரசர் யார்? அதிவீரராம பாண்டியர். தமிழ் புலவராகவும் இருந்தார். இவர் இயற்றிய நூலே காசி காண்டம். இவரின் மற்றொரு நூலான வெற்றி வெற்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகை சிறந்த அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கிறது. சீவலமாறன் என்ற பட்ட பெயரும் இவருக்கு உண்டு. நைடிடம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி, கூர்ம புராணம் ஆகியவை இவர் இயற்றிய நூல்கள் ஆகும். இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்கன்னா கொற்கையின் அரசர் யாருன்னு கேட்கலாம், அதிவீரராம பாண்டியர். அவருடைய பட்டப்பேர் என்னன்னு கேட்கலாம், சீவலமாறன். இவர் இயற்றிய நூல் தான் காசி காண்டம். இவர் வந்து இன்னொரு நூல் எழுதியிருக்காரு, அது பேர் வந்து வெற்றி பெருக்கை. வெற்றி பெருக்கையின் மறுபெயர் என்னன்னு கேட்கலாம், நறுந்தொகை. இவர் எழுதிய மற்ற நூல்கள் வந்து நைதிடம், லிங்க புராணம், வாயு சம்கீதை, திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி, கூர்ம புராணம். இதில் வந்து அதிவீரராம பாண்டியர் வந்து எழுதின நூல்கள். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு கவிதை பிள்ளை கொடுத்துருக்காங்க. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் யார் எழுதியிருக்காங்கன்னா குமரகுருபரர். சந்தமுள்ள பாடலின் உயிர்ப்பு அதிகம் இருக்கும், கேட்போருக்கு ஈர்ப்பு இருக்கும். தமிழ் இலக்கியத்தில் சந்தத்தை ஊட்டிய இசை நாட்டிய பாடல்களில் மொழிக்கு பெருமை சேர்த்தனம், ஏற்றம் இறத்தலும் ஏற்ற சந்தத்தை கொண்டிருக்கிறது நாட்டுப்புற தமிழ். குழந்தையின் தலை அசைவித்தலும் சந்தம் அமைத்து தருகிறது பிள்ளைத்தமிழ். ஓகே, குழந்தையின் தலை அசைத்தலுக்கும் சந்தம் அமைத்து தருவது என்னன்னு கேட்டிங்கன்னா பிள்ளைத்தமிழ். இப்போ ஆடுக செங்கிரைங்கிற பாடல் தான் பார்க்க போகிறோம். செம்பொன்னடி சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட திருவரை அரை நரை மணியோடு மொழி திகழரை வடமாட. இந்த பாடலை படிச்சுக்கோங்க. இது வந்து செங்கிரை பருவத்தை பற்றி குமரகுருபரர் பாடியிருக்காரு. இதுக்கு பாடக்கூடிய பொருளை மட்டும் பார்த்துருவோம். திருவடியில் அணிந்த சிறு செம்பொன் கிண்கிணியோடு சிலம்புகளும் சேர்ந்து ஆடட்டும். இடையில் அரைநான் மணியோடு ஒளி வீசுகின்ற அரை வடங்கள் ஆடட்டும். பசும்பொன் என்னும் ஒளிரும் தொந்தியுடன் சிறு வயிறு சரிந்து ஆடட்டும். பட்டம் கட்டிய நெற்றியில் விளங்குகின்ற பொட்டுடன் பட்ட வடிவான சுட்டி பந்து பதித்தாடட்டும். கம்பிகளால் உருவான குண்டலங்களும் காதில் குலைகளும் அசைந்தாடட்டும். உச்சி கொண்டையும் அதில் சுற்றி கட்டப்பட்டுள்ள ஒளிமிக்க முத்துக்களோடு ஆடட்டும். தொன்மையான வைத்தியநாதபுரியில் எழுந்தருள்ள முருகனே. அவங்க யாரை பற்றி பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வைத்தியநாதபுரியில் இருக்கிற முருகப்பெருமானை பாடியிருக்காரு குமரகுருபரர். இது செங்கிரி ஆடி அருளுக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு வரையும் பிடிச்சிருக்காங்க. இதில் வந்து திருவடியில் அணிந்த செம்பொன் கிண்கிணியோடு அப்புறம் அவங்களுடைய கால் அணியிறது வந்து கிண்கிணி சிலம்பு, இது அவங்க கால் அணியிறது. இடையில வந்து அரைநான் மணி அணியிறாங்க. அடுத்து நெற்றியில் வந்து சுட்டி அணியிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காதில் குலைகள் அணியிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அசும்பியான ஒளி வீசுகின்ற பண்டின வயிறு உச்சினா தலை உச்சி கொண்டை. இலக்கண குறிப்பு பார்த்துக்கோங்க. குண்டலமும் குலைக்காதும் என்னுமே ஆடுகங்கிறது வியங்கோள் வினைமுற்று. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துக்கோங்க. பதிந்து பதி கூட்டல் இத்து பிராக்கெட்டில் இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ. பதிங்கிறது பகுதி, இத்துங்கிறது சந்தி, இந்தானது விகாரம், இத்து இறந்த கலை இடைநிலை, ஊ வினையச்ச விகுதி. இப்போ செங்கிரை பருவத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. செங்கிரை பருவம் வந்து 5 அல்லது 6 மாதங்களில் குழந்தை வந்து மென்மையாக அசையும், தலை அசைஞ்சு அசைஞ்சு நகர்ந்து போகும். அது பேர் தான் அந்த செங்கிரை பருவம். அது வந்து இந்த பருவத்தை வந்து குழந்தை தன் கைகளை ஊனி ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்து முகம் அசைந்து ஆடும். இது பருவத்துக்கு பேர் செங்கிரை பருவம்னு சொல்லுவாங்க. எந்த மாதம்னு பார்த்துக்கோங்க, 5 அல்லது 6 மாதங்களில், 5-6 மாதங்களில் அது வந்து ஆடுற பருவத்துக்கு பேர் தான் செங்கிரை பருவம். இப்போ வந்து அணிகலன்கள்லாம் கொடுத்துருக்காங்க.
இப்போ அணிகலன்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. சிலம்பு, கிண்கிணி, காலில் அணியிறதுலாம் வந்து சிலம்பு, கிண்கிணி. அரைநான் வந்து இடையில் அணியிறது, சுட்டி வந்து நெற்றியில் அணிவது, குண்டலமும் குலையும் காதில் அணிவது, சூழி வந்து தலையில் அணிவது. இதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அடிக்கடி கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு நூல்வெளி பார்த்துருக்கோம். குமரகுருபரோட இயற்பெயர் இருந்தால் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் செங்கிரி பருவத்தின் எட்டா பாடல் இங்கே பாடப்பகுதி இடம்பெற்றிருக்கு. அதை குமரகுருபரர் இயற்றிய நூல் வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். அது எட்டாம் பாடல் தான் இந்த பாடலை எடுத்திருக்காங்க. அடுத்து 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று பிள்ளைத்தமிழ். இதில் இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாடல் தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுவர். 10 பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு 10 பாடல் என்று 100 பாடல்களால் இது இடம்பெறும் பாடம்பெறும். இதில் ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என்று இருவகைப்படும். பிள்ளைத்தமிழ் வந்து இருவகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ். ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 10 பாடல்கள் வீதமாக 100 பாடல்களை பாடியிருக்காரு. குமரகுருடைய காலம் பார்த்தா 17ஆம் நூற்றாண்டு. இவர் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். 3 மொழியில் புலமை மிக்கவராக இருந்திருக்காரு. தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணிக்கோவை. இந்த நூல்களாக வந்து குமரகுருபரர் இயற்றிய நூல்கள். இதில் இவர் இயற்றிய நூல்களும் இவருடைய காலமும் ரொம்ப முக்கியமானது. குமரகுருபரின் காலத்தை பார்த்துக்கோங்க, 17ஆம் நூற்றாண்டு. அவர் வந்து என்னென்ன மொழியில் புலமை மிக்கவர்னு பார்த்தீங்கன்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழியில் புலமை மிக்கவர். இவர் எழுதிய நூல்கள் பார்த்துக்கோங்க. கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகல கலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணிக்கோவை. இந்த நூல்கள்லாம் எழுதுனது யாருன்னு கேட்டிங்கன்னா குமரகுருபரர். இந்த பாடல் வந்து வைத்தியநாதபுரி குகன் முருகரை வந்து இதை வச்சு பாடின பாடல். அப்புறம் விரிவானத்தில் வந்து கோபல்லபுரத்து மக்களுங்கிற கதைப்பகுதி தான் பார்க்க போகிறோம். கி. ராஜநாராயணன் எழுதுனது. இந்த கதைப்பகுதியை நீங்கள் வாசிச்சுக்கோங்க. இதில் முக்கியமான பயணமும் நான் பார்த்து சொல்லிடுறேன். இதில் வந்து இருக்குல்ல கோயில்பட்டியை சுற்றியுள்ள வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் தான் கரிசல் இலக்கியம். கரிசல் இலக்கியம் வந்து எந்த வட்டார பகுதியில் தோன்றிய இலக்கியம் கேட்கலாம். இலக்கிய வடிவம்னு கேட்டிங்கன்னா கோயில்பட்டியை சுற்றியுள்ள வட்டார பகுதியை தோன்றிய இலக்கிய வடிவம் தான் கரிசல் இலக்கியம். காய்ந்தும் பெய்தும் கெடுக்கின்ற மழையை சார்ந்து வாழ்கின்ற மானாவரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியம் கரிசல் மண்ணின் படைப்பாளி யாருன்னு கேட்டிங்கன்னா கு. அழகிரிசாமி. கி. ராஜநாராயணனுக்கு முன் எழுத தொடங்கியவர். ராஜநாராயணனுக்கு முன் எழுத தொடங்கியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கு. அழகிரிசாமி. கரிசல் மண்ணின் படைப்பாளின்னு அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்கலாம், கு. அழகிரிசாமி. கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர்கள் யாருன்னு கேட்டால் கி. ராஜநாராயணன். ஆனால் கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் வந்து கி. ராஜநாராயணன். கரிசல் மண்ணின் படைப்பாளி வந்து கு. அழகிரிசாமி. அந்த கரிசல் இலக்கிய பரம்பரை இன்றளவும் ப. சே. பிரகாசம், பூமணி, வீரவேலுசாமி, சோ. தர்மன், வேல ராமமூர்த்தி இன்னும் பலரின் மூலமாக தொடர்கிறது.
அடுத்து இது வந்து ரொம்ப முக்கியம், வட்டார வழக்கு சொற்கள். இதில் வந்து இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இந்த கட்டம் போட்ட கொஸ்டின்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. பாய்ச்சல் என்னதான் பாத்தி, தேசாந்திரிகள் அப்படின்னா நாடோடிகள், பதனம் கவனமாக, நீத்து பாகம் மேல் கஞ்சி, கடிச்சு குடித்தல்னா வாய் வைத்து குடித்தல், மகுழி கஞ்சி, வரத்துக்காரன் புதியவன், அழுக்கம் அழுத்தம் அதாவது அணுக்கம் சொல்லுவாங்க, தொலைவட்டிலிருந்து தொலைவிலிருந்து, மந்தகாசம் குறுநகை. ரெண்டு தடவை பாருங்க. பாய்ச்சல்னா பாத்தி, தேசாந்திரிகள்னா நாடோடிகள், பதனம் கவனமாக, நீத்துப்பாகம் மேல்கஞ்சி, கடிச்சி குடித்தல் வாய் வைத்து குடித்தல், மகுழி கஞ்சி, வரத்துக்காரன் புதியவன், அழுக்கம் அழுத்தம், தொலைவாட்டிலிருந்து தொலைவிலிருந்து, மந்தகாசம் குறுநகை. அடுத்து நூல்வெளி பாருங்க. கோபாலபுரத்து மக்கள் புதினத்தை எழுதியவர் யாருன்னா கி. ராஜநாராயணன். ஆசிரியர் தம் ஊரான இடைச்சேவல் மக்களின் வாழ்வினுடன் கற்பனையும் புகுத்தி இந்நூலில் படைச்சிருக்காரு. இப்புதினத்தின் ஒரு பகுதி இங்கே பாடமாக இருக்கு. இந்திய விடுதலை போராட்டத்தின் பின்னணியாக கொண்ட இந்த நூல் வந்து 1991ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. கோபாலபுரத்து மக்கள்ங்கிற புதினம் வந்து 1991 வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. விடுதலை போராட்டத்தின் என்ன பின்னணியாக கொண்டது இந்த நூல். கி. ராஜநாராயணன் ஊர் என்னன்னு கேட்டீங்கன்னா இடைச்சேவல். கரிசல் எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் எழுத்துலகில் கீரா என்று குறிப்பிடப்படுகிறார். இவர் கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியிருக்காரு. இவர் தொடங்கிய வட்டார புனைக்கதை மரபு கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. வட்டார புனைக்கதை மரபு என்பது கரிசல் இலக்கியம் சொல்லி அழைக்கிறாங்க. இவர் இன்னும் எழுதின இன்னொரு நூல் என்னன்னு கேட்டீங்கன்னா கரிசல் வட்டார சொல்லகராதி. சாகித்ய அகாடமி விருது வந்து எந்த நூலுக்கு கிடைச்சுன்னு பார்த்தீங்கன்னா கோபல்லபுரத்து மக்கள்ங்கிற நூலுக்கு 1991 சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் கரங்கு இசை விழாவின் உறந்தே அப்படிங்கிற பாடல் வரி எங்கே இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. அகநானூறு வந்து இந்த உறையூருங்கிற ஊர் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம். தஞ்சாவூர் கவிராயர் அவர் ஒரு சொல்லியிருக்காரு. காலையிலிருந்து வீட்டுக்குள்ளேருந்து வாசலுக்கு வந்து எட்டி எட்டி பார்த்த செல்வா அம்மா திண்ணையில் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். அப்பா கேட்டார், என்ன விஷயம், இன்னைக்கு யாராவது விருந்தாளி வர போகிறாங்களா என்ன? ஏங்க காலையிலேருந்தே வேப்ப மரத்தில் காக்கா விடாமல் கத்திட்டே இருக்கே, பார்க்கலையா? நிச்சயம் யாரோ விருந்தாளி வர போகிறாங்க பாருங்க. அடடே ஆமாம், காக்கா கத்துது, யார் வரப்போறா? இது பலாப்பழ சீசன் ஆச்சே, உன் தம்பி தான் வருவான் பலாப்பழத்தை தூக்கிக்கிட்டு. நாங்கள் ஓடி போய் தெருவில் பார்ப்போம். அப்பா சொன்னதும் சரி, காக்கா கத்தியதும் சரி. தூரத்தில் தெருமுனையில் அறந்தாங்கி மாமா தலையில் பலாப்பழத்துடன் வந்து கொண்டிருப்பார். மாமாவுக்கு காக்கை மொழியும் தெரியும். இது வந்து யார் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கவிராயர்.
கற்கண்டில் வந்து இன்றைக்கி இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தொகை நிலை தொடர்கள் பார்க்க போகிறோம். தொகைநிலை தொடர் வந்து 6 வகைப்படும். தொகா நிலை தொடர்கள் வந்து 9 வகைப்படும். இப்போ தொகைநிலை தொடர் என்னென்னு பார்த்துருவோம். ஒரு தொடரில் இரு சொற்களுக்கிடையே சொல்லோ உறுப்போ மறைந்து ஒரே சொல் போல் நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. தொகைநிலை தொடர் வந்து 6 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இப்போ வேற்றுமை தொகைன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா மதுரை சென்றார். இதில் வந்து இக்கூங்கிற சொல் வந்து மறைஞ்சு வந்திருக்கு. இத்தொடரில் வந்து மதுரைக்கு சென்றார் அப்படிங்கிறது விரிந்து நின்று பொருள் தரணும். ஆனால் என்னது கூங்கிற வேற்றுமை உறுப்பு வந்து இதில் வந்து மறைஞ்சு வந்து பொருள் தரதுனால இது வந்து வேற்றுமை தொகையில் வரும். இப்போ வந்து வேற்றுமை தொகையில் வந்து வேற்றுமை உறுப்புகள் வந்து ஐ, ஆள், கூ, இன்னது, கண், அந்த அதில் ஏதாவது ஒன்று மறைஞ்சு வந்து பொருள் தந்துச்சுன்னா அது வேற்றுமை தொகை. உறுப்பு பயன் உடத்தொக்க தொகைன்னு என்னன்னு பார்த்துக்கோங்க. தேர் பாகன், தேரை ஓட்டும் பாகன் என்று விரிஞ்சு பொருளை உணர்த்தணும். ஆனால் தேர் பாகன்ங்கிற சொற்களுக்கு இடையில ஐங்கிற வேற்றுமை உறுப்பும் ஒட்டும்ங்கிற பொருளும் பயனும் மறைஞ்சு வந்திருக்கனால இது வந்து வேற்றுமை உறுப்பு பயனும் உடத்தொக்க தொகைன்னு சொல்லுவோம். இப்படி ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்பும் அதை பொருளை விளங்குற பயனும் சேர்ந்து மறைஞ்சு வந்தால் அதுக்கு பேர் என்ன பேருனா உறுப்பும் பயனும் உடத்தொக்க தொகை. வினைத்தொகைன்னு என்ன பாருங்க, காலம் காட்டும் இடைநிலையும் பேரச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினை பகுதியை அடுத்து பேர் சொல்லோடு தொடர்வது வினைத்தொகை எனப்படும். காலம் கழிந்த பேரச்சம் என்னது வினைத்தொகை. இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. காலம் கழிந்த பேரெச்சம் என்னன்னு கேட்டால் வினைத்தொகை. வீச்சு தென்றல், இல்லை வீசுங்கிறது வினைப்பகுதி, அதில் வந்து தென்றல்ங்கிற பேரை சொல்ல சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்தாமல் பேரெச்சம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வீசிய தென்றல், வீசுகிற தென்றல், வீசும் தென்றல் இப்படி முக்காலத்தையும் பொருந்தபடி விரிஞ்சு பொருள் தரதுனால இது காலம் காட்டும் இடைநிலையில் இப்பேரச்சில் தொக்கி இருக்குது. இணை பகுதியை அடுத்து பேர் சொல் அமைந்த இந்த சொற்தொடர் தான் வினைத்தொகைன்னு சொல்லுவோம். அடுத்து நெக்ஸ்ட் பண்பு தொகையை என்ன பார்த்துக்கோங்க. நிறம், வடிவம், சுவை, அளவு இதில் உணர்த்துற பண்பு பேருக்கு அது தலைவில் இருக்கும் பேர் சொல்லுக்கும் இடையில மை என்ற பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்ற பண்பு உறுப்புகளும் மறைந்து வருவது பண்பு தொகை. மை விகுதி மறைஞ்சு வரணும், ஆகிய ஆணைங்கிற பண்பு உறுப்புகளும் மறைந்து வந்துச்சுன்னா அது பேர் பண்பு தொகை. செங்காந்தல் கொடுத்துருக்காங்க. செம்மை ஆகிய காந்தல், இங்கே வந்து மைங்கிற விகுதியும் மறைஞ்சு வந்திருக்கு, ஆகியங்கிற பண்பு உறுப்பும் மறைஞ்சு வந்திருக்கு. அதில் இது வந்து பண்பு தொகை. அடுத்து இரு பேரொட்டு பண்பு தொகை. சிறப்பு பேர் முன்னும் பொது பேர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உறுப்பு தொக்கி வருது இரு பேரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க. இப்போ மார்கழி திங்கள், இதில் வந்து சிறப்பு பேர் பார்த்தீங்கன்னா மார்கழி, திங்கள்ங்கிறது பொது பேர். அதில் சாரை பாம்பு, சாரைங்கிறது வந்து இல்லை சிறப்பு பெயர், பாம்புங்கிறது பொது பெயர். இப்படி வந்து ஆகியங்கிற மார்கழி ஆகிய திங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆகியங்கிற பண்பு உறுப்பு வந்து தொக்கி வரதுனால இது இரு பேரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து உவமை தொகை. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில போல ஒப்ப அப்படிங்கிற உவமை உறுப்பு மறைஞ்சு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து உவமை தொகைன்னு சொல்லுவாங்க. இந்த பொருள் தான் உவமைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மலர்கைன்னு இருக்கா, மலர் போன்ற கை, போன்றங்கிற உறுப்பு வந்து மறைஞ்சு வந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் மலருங்கிறது உவமை, கைங்கிறது உவமேயம், அதாவது அந்த பொருள். இதுக்கு இடையில வந்து போன்றங்கிற ஓம் உறுப்பு மறைஞ்சு வந்தால் அதுக்கு ஒரு உவமை தொகைன்னு சொல்லுவாங்க. ஒரு உண்மை தொகைன்னா இது சொற்களுக்கு இடையில இறுதியிலும் உம்முங்கிற இடையே சொல் வந்து மறைஞ்சு வருது உண்மை தொகை ஆகும். இப்போ அண்ணன் தம்பி இருக்கலாம், அப்புறம் அண்ணனும் தம்பின்னு வரணும். அப்படி உம்முங்கிற சொல் வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இது வந்து உண்மை தொகை ஆகும். தாய் சேய்ன்னு இருக்கா, தாயும் சேயும்ங்கிற உம்முங்கிற உறுப்பு இடையிலையும் இறுதியிலையும் மறைஞ்சு வந்திருக்கனால இது வந்து உண்மை தொகை ஆகும். அடுத்து நெக்ஸ்ட்டு அன்மொழி தொகை. பிரித்து அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகைன்னு ஆகும். வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகை நிலை தொடர்களில் உருபுகளும் அவை இல்லாத வேறு சொற்களும் மறைந்த பொருள் தந்தால் அதுக்கு பேர் வந்து அன்மொழி தொகைன்னு சொல்லுவாங்க. இப்போ சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இதில் வந்து சிவப்பு சட்டை பேசினாங்கிறது வந்து யாரை சொல்லுதுன்னா அந்த சிவப்பு சட்டை போட்டவரை பற்றி சொல்லுது. இப்போ சிவப்பு சட்டை அணிந்தவர் வந்து பேசினார், முறுக்கு மீசை உடையவங்க வந்து வந்தாங்க அப்படிங்கிற தொகை தொடர் வந்து இல்லாத வேறு சொற்களுக்கு மறைஞ்சு பொருள் தர்றதுனால இது வந்து அன்மொழி தொகைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு இன்னொரு 1 செகண்ட் பார்த்துருவோம். தொகைநிலை தொடர் வந்து மொத்தம் 6 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இதுக்கு ஒரு புக் பேக் கொஸ்டின் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Video like பண்ணுங்கள், ஷேர்.